பெருமாள் தீப்பந்தம் பிடித்த ரகசியம் தெரியுமா? திருமாலிருஞ்சோலை அழகர் கோவிலில் தினமும் அர்த்தஜாம பூஜை முடிந்த பின்னரே திருமலையாண்டான் சுவாமி தன் வீட்டுக்கு திரும்புவார். வயது முதிர்ந்த காரணத்தால், பார்வை மங்கியதால் அந்த இருட்டான வனப்பாதையில் அவருக்கு வழிகாட்ட சிஷ்யனான சுந்தர்ராஜன் தீப்பந்தம் பிடித்து முன்னால் நடப்பான். அந்த ஒளியே அவருக்கு ஒரே வழிகாட்டி. ஒரு நாள் பூஜை முடிந்தபோது சுந்தர்ராஜன் எங்கும் தெரியவில்லை. சுந்தர்ராஜா, சுந்தர்ராஜா என்று இருமுறை அழைத்தார். அப்போது இருளில் இருந்து ஒரு நிழல் கையில் தீப்பந்தம் ஏந்தி அமைதியாக முன்னால் வந்து நின்றது. திருமலையாண்டான் தயங்காமல் அந்த ஒளியை பின்தொடர்ந்து வழக்கம்போல் திருமாளிகைக்கு வந்து சேர்ந்தார். பின்னரே அந்த நிழல் அடியேன் திரும்பிச் செல்ல உத்தரவு வாங்குகிறேன் என்று கூறி மறைந்தது. அடுத்த நாள் அதிகாலையில் சுந்தர்ராஜன் வந்தார். தாழ்ந்து வணங்கி, அடியேன் தெரியாமல் கைங்கரியத்தில் அபசாரம் செய்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும் என்றார். ஆச்சரியப்பட்ட திருமலையாண்டான், நேற்று இரவு நீயே பந்தம் பிடித்து என்னை வீட்டுக்கு கொண்டு சென்றாயே என்றார். அதிர்ச்சி அடைந்த சிஷ்யன், அடியேன் வரவே இல்லை எனச் சொன்னான். அந்த நொடியில் திருமலையாண்டான் உணர்ந்தார், நேற்றிரவு தீப்பந்தம் பிடித்து வழிகாட்டியது சிஷ்யன் அல்ல, சாட்சாத் ஆதி மூலமான சுந்தர்ராஜ பெருமாளே. கண்களில் கண்ணீர் மல்க பெருமாளை ஆனந்தமாக தியானித்தார். உங்களுக்கும் பெருமாள் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பின்னர் அவர் இறைபதம் அடைந்த போது இறுதிச் சடங்கை அழகர் பெருமாள் தாமே தன் பரிவாரங்களுடன் செய்தார் என்று கூறப்படுகிறது. அந்த நன்னாளை நினைவாக ஐப்பசி மாதம் வளர்பிறை துவாதசியில் அழகர் பெருமாள் மலையில் எண்ணெய் குளியல் செய்வது இன்று வரை நடைபெற்று வருகிறது.